அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மாங்காடு காமாட்சி அம்மனின் 6 வார வழிபாட்டு முறையைத்தான் பார்க்க போறோம். அம்மன் ஒற்றை கால்ல நின்னு அக்னியில தவம் புரிந்த இடம் இது. அதுக்கப்புறம் தான் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு சென்று சிவபெருமானை மணந்து கொள்வார். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம் இது. இந்த திருத்தலத்துல 6 வார வழிபாடு ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த 6 வார வழிபாட்டு முறையை நாம முழுமையா செய்யணும். அப்பதான் நமக்கு அதற்கு உண்டான பலன் கிடைக்கும். எந்த நாள் வேணா நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரங்கள் நீங்க தொடர்ந்து எந்த கிழமையில ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே கிழமை தான் நீங்க கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வழிபாட்டை செய்யணும். முதல் வாரம் வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது நீங்க அர்ச்சனை பொருட்களான தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வாங்கிட்டு கூடவே 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிடுங்க. அங்க போயிட்டு ஸ்ரீ அர்த்தமேரு சக்கரத்துடன் கூடிய ஸ்ரீ ஆதி காமாட்சி ஃபர்ஸ்ட் தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீ தபஸ் காமாட்சி கிட்ட போயிட்டு நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அதை மனதார சங்கல்பம் செய்து கொண்டு உங்க கையில இருக்கக்கூடிய 2 எலுமிச்சம் பழத்தை கொடுத்துட்டு நீங்க எத்தனாவது வாரம் இதை செய்றீங்க அப்படிங்கிறத அர்ச்சகர் கிட்ட சொன்னீங்கன்னா அவர் சுவாமி கிட்ட தபஸ் காமாட்சி கிட்ட அந்த 2 எலுமிச்சம் பழத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு எலுமிச்சம் பழத்தை திருப்பி தருவாரு. அதை வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல காமாட்சி அம்மன் படத்திற்கு முன்னாடி நீங்க கோவில்லையே கூட ஸ்ரீ தபஸ் காமாட்சி அல்லது அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் கொண்ட காமாட்சி போட்டோவை நீங்க வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில வச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்க கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா ஒரு எலுமிச்சம்பழம், அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல அம்மனா பாவிச்சு நீங்க தினமும் தீப தூபம் காமிக்கணும். காமிச்சு தினமும் வழிபாடு செய்துட்டு வரணும். இப்போ அடுத்த வாரம் கோயிலுக்கு போகும்போது நீங்க வீட்டுல பூஜை செய்து வச்சிருக்கீங்க இல்லையா ஒரு லெமன், அந்த லெமன் நீங்க கையோடு எடுத்துட்டு போகணும். அது கூட புதுசா 2 எலுமிச்சம்பழம் சேர்த்தி வாங்கிட்டு போகணும். இப்ப மறுபடியும் அர்ச்சனை பொருட்கள்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த வாட்டி பழங்கள் மற்றும் சுவாமிக்கு தேவையான பூக்கள் மட்டும் நீங்க வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் ஆதி காமாட்சியை வணங்கி விட்டு அதுக்கப்புறமா தபஸ் காமாட்சி கிட்ட போயிட்டு நீங்க பூஜை செய்த பழம் மற்றும் 2 புதிய பழங்கள் நீங்க வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அதை அர்ச்சகர் கிட்ட கொடுக்கணும். அவரு அதுக்கப்புறமா சுவாமி கிட்ட அந்த 2 எலுமிச்சம் பழத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு பழத்தை தருவாரு. அந்த பழத்தை மீண்டும் நீங்க வீட்டுல எடுத்துன்னு வந்து மறுபடியும் அம்மனா பாவிச்சு நீங்க அதற்கு பூஜை எல்லாம் செய்யணும். செஞ்சுட்டு அடுத்த வாரம் மறுபடியும் இதே மாதிரி நீங்க பூஜைக்கு வச்சிருக்கிற ஒரு பழம், பூஜையை செஞ்சீங்க இல்லையா, அந்த பழமும் கூடவே வந்து 2 எலுமிச்சம் பழம் ஃப்ரெஷ்ஷா இதையும் வந்து வாங்கிட்டு போகணும். போயிட்டு இதே மாதிரி ப்ரொசீஜர் வந்து தொடர்ந்து 6 வாரங்கள் செய்யணும். அதுவும் முழுமையா செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 வாரங்கள் நீங்க மொத்தமா போற மாதிரி இருக்கும். அப்பதான் வந்து உங்களுக்கு 6 வாரம் டோட்டலா வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ கடைசி வாரம் 7வது வாரம் நீங்க கோவிலுக்கு போகும்போது நீங்க வீட்டுல பூஜை செஞ்ச அந்த எலுமிச்சம் பழத்தோட புதுசா 2 பழம் இந்த வாட்டி நீங்க வாங்க தேவையில்ல. ஏன்னா இதுதான் கடைசி பழம். இந்த பழத்தை எடுத்துன்னு போயிட்டு வழக்கம் போல தபஸ் காமாட்சி கிட்ட நீங்க வச்சிடணும். அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவர் வாங்கி வச்சுப்பாரு. அது கூட நீங்க என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை செட்டை வந்து வாங்கிக்கோங்க. அம்மனுக்கு ஒரு பிரசாதம் ரெடி பண்ணணும். என்ன பிரசாதம் அப்படின்னா நல்லா காய்ச்சின பாலோட ஏலக்காய், பச்சை கற்பூரம், கற்கண்டு, தேன் இதையெல்லாம் சேர்த்து நல்லா வீட்லேயே காய்ச்சி ஒரு பிரசாதமா ரெடி பண்ணணும். அது எடுத்துன்னு போய் கோவில்ல பிரசாதமா சாமியோட கருவறையில வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்க கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருக்கும் இதை பிரசாதமாக வழங்க வேண்டும். வந்திருக்கக்கூடிய பக்தர்கள்ல ஒருத்தியா அம்மனே வந்து இந்த பிரசாதத்தை உண்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். இது மட்டும் இல்லாம அம்மனுக்கு புடவை சாத்துதல் அப்படின்னு நீங்க எதனா வேண்டிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நீங்க பண்ணலாம். என்ன விதமான கோரிக்கையா இருந்தாலும் நிச்சயமா அது நிறைவேறும் அப்படிங்கிறது இங்க ஐதீகம். கண்டிப்பா திருமணங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கண்டிப்பா இங்க போய் வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வேலையில எதனா பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கும் இங்க போய் நீங்க 6 வார வழிபாடு செய்தால் நிச்சயம் பலன் கிட்டும். இந்த மாதிரி என்ன கோரிக்கை நம்ம வச்சிருந்தாலும் இங்க காமாட்சி அம்மன் கிட்ட நீங்க மனதார வேண்டிக் கொண்டால் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வழிபாடு செய்யக்கூடிய இந்த 6 வாரமும் ஏதேனும் ஒரு வாரத்துல மாத விளக்கு பெண்களுக்கு வந்துவிட்டால் வேற ஒரு நாள்ல அந்த ஒரு வாரம் மட்டும் நம்ம மாத்திக்கிட்டு போகலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த 6 வார வழிபாட்டின் பொழுது 6 வார துதி பாடல்கள் காமாட்சி அம்மனுக்குன்னு தனியா இருக்கு. அந்த 6 வார பாடல்களையும் நீங்கள் பாராயணம் செய்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.